அருட்பேராற்றல் கருணையினால் உடல்நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல்நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல்நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளம். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுகமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டுள்ள பொருள் கைரேகை மச்சம் பற்றிய அருள் தந்தையின் ஆராய்ச்சி பூர்வமான அனுபவபூர்வமான கருத்து தான். மனவளக்கலை பயிற்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நானும் அந்த சின்ன வயசுல இருந்து கைரேகை புத்தகங்கள் விதவிதமாக வாங்கி படிச்சுட்டே இருந்தேன். மச்சங்களின் பலன், கைரேகை பலன் இதெல்லாம் ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா தவம் எடுத்ததுக்கு அப்புறம் டோட்டலா லைஃப்ல நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைச்சது. சுவாமிஜியோட கைரேகை கூட லென்ஸ் வச்சு பார்த்திருக்கேன் நான். அந்த அளவுக்கு ரொம்ப பைத்தியமா இருந்தேன். ஆஹ் நம்மளோட எண்ணங்கள் எல்லாம் தவத்தின் மூலம் ரொம்ப எளிமையா செயல்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக நான் உணர்ந்த பிறகுதான் இந்த கைரேகை மச்சம் இவற்றில் இருக்கிற அந்த பிடிய தளர்த்தி விட்டேன். சுவாமிஜி விஞ்ஞானபூர்வமாகவும் மெஞ்ஞானபூர்வமாகவும் இதற்கு அற்புதமா விளக்கம் சொல்றாங்க. அதை இனிமே நம்ம பார்க்கலாம். கோள்கள்லாம் இடம் மாறும்போதுதான் அவைகளிலிருந்து வரும் காந்த அலைகளுக்கு ஏற்றபடி மனித உடலில் தோல் மற்றும் கைகளில் சில ரசாயன மாற்றங்கள் உண்டாகுங்க. அவைகளைத்தான் மச்சம் என்றும் கை கைரேகை என்றும் சொல்றாங்க. கிரகங்களால் இன்னென்ன அழுத்தம் இருக்குமானால் இன்னென்ன இடத்தில் மச்சம் வரும் என்றும், அவைகள் தொடர்ந்து இடம் மாறிக்கொண்டே இருப்பதால் அந்த கிரகங்களிலிருந்து வரும் அலைகளின் வேறுபாட்டினால் கைரேகையும் மாறிக்கொண்டே வரும் என்று முன்னோர்கள் கண்டார்கள். அதை கொண்டுதான் அவர்கள் பலனை சொல்வார்கள். ஆனால் அவ்வளவும் சரியாக இருக்கும் என்றும் சொல்ல முடியாது. இயற்கையில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகள் அவ்வளவையும் நுண்மையாக கணிக்க முடியாது. ஜோதிடர்களால் கூறப்படும் ஜோசியங்கள் ஓரளவுக்குத்தான் சரியாக இருக்கும். ஒரு கைரேகைக்காரன் சுவாமிஜி கேட்காமலேயே சுவாமிஜி கிட்ட வந்து அவரோட கைரேகையை பார்த்துட்டு சுவாமிஜி கிட்ட உங்களோட ஆயுசு ஐம்பத்தெட்டு வயசு வரையும் தாங்க அப்படின்னு சொன்னாராம். அப்ப சுவாமிஜி சொன்னாங்களாம், எதை வைத்து கொண்டு ஐம்பத்தெட்டு வயது அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னாராம், அந்த ஜோசியரு, கைரேகையின் குறுக்கே ஒரு கோடு இருக்குது, அதனாலதான் அப்படி சொன்னேன்னு சொன்னாராம்.
அப்போ சுவாமிஜி சொன்னாங்களாம், என்னோட வேலைகளை நல்ல முறையில செஞ்சு முடிக்க எனக்கு ஆயுசு ரொம்ப காலம் வேணுமே, இன்னும் கொஞ்ச காலம் நீடிக்க ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதற்கு அந்த கைரேகைக்காரன், அதெல்லாம் செய்ய முடியாதுங்க, இப்போது இருப்பதை கணக்கு போட்டு சொல்ல முடியும், நீங்களாகவே தான் உங்களது செயல்களால் உங்களது ஆயுள் காலத்தை மாற்றிக்கொள்ள முடியும், அது பற்றிய விளக்கமும் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாராம். அது நூத்துக்கு நூறு உண்மைதாங்க. சுவாமிஜி தொண்ணூத்தாறு ஆண்டுகள் வாழ்ந்து நமக்கு எவ்வளவு பெரிய பொக்கிஷங்களை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. தவத்தினாலோ அல்லது நாமே உணர்ந்த ஒரு தன்மையினாலோ நம்மளுடைய ஆயுள் காலத்தை நாமே மாற்றிக்கொள்ளலாம். நாம ஏற்கனவே செஞ்ச செயல்களின் விளைவாக இன்றைய நிலை என்கின்ற போது, இன்று முதல் நாம் செய்கின்ற செயல்களின் விளைவாக நமது எதிர்காலம் அமையும் என்பதை உணர வேண்டும். நாமே உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒன்றுக்காக கைரேகைக்காரனையோ கிளி ஜோசியனையோ நம்பி பணத்தையும் பொழுதையும் விரயமாக்குவதை தவிர்க்க வேண்டும். அப்படி விரயமாக்குவதை தவிர்ப்பதோடு நம்மளுடைய மனசையும் குழப்பத்தில் ஆழ்த்தி கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு சுவாமிஜி சொல்றாங்க. அது ரொம்ப ரொம்ப உண்மைதாங்க. அதனால இதுல பொழுது கழிக்காம நம்ம பயிற்சி செஞ்சு நம்ம எண்ணங்கள் மூலம் நம்மளோட வாழ்க்கையில பல உயர்ந்த நிலைக்கு செல்வோம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனை நிறைவு செய்கின்றேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசையினாலும் உடல் நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.